Super. அவருடைய நடிப்பு வேற லெவல்ல இருந்தது, சூப்பரா இருந்தது. சாரோட நடிப்பு வச்சு செஞ்சுட்டாரு இந்த படத்துல அவரு.
மற்றவங்களோட மற்றவங்களாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
சார் அதிலா சார் அருண் விஜய் சாருக்காக வந்தோம், வேற லெவல்ல செஞ்சுட்டாரு. எல்லாம் பேசி இட்டு கொடுப்பாங்க, இவரு பேசாத அவருடைய ஆக்ஷனை திம்சம் பண்ணிட்டாரு.
அம்மா,
வேற லெவலுங்க படம், சூப்பரா இருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பாலாசோடைய படம் ரொம்ப நல்லா இருக்கு. சமுத்திரக்கனி அவருடைய இதோடைய ஆக்டிங் கூட நல்லா இருக்கு.
என்ன என்ன எதிர்பார்த்தீங்க பாலா சார்?
இல்ல, அவருடைய படம்னாலே தனியா தெரியும், எதனா ஒரு மெசேஜ் இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்துலயும் ஒரு மெசேஜ் இருக்கு. ஒரு ஹேண்டிகேப்டா இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பெரிய மெசேஜ் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஒரு அவேர்னஸ் தானே.
மிஸ்கின்ல மிஸ்கின்ல எப்படிமா பண்ணியிருக்காரு?
சூப்பரா பண்ணிருக்காங்க, வேற லெவல்ல பண்ணிருக்காங்க. ரொம்ப thanks.
சரிம்மா, ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம், சூப்பரா பார்க்கலாம். ஃபேமிலியோட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
என்ன ப்ரோ மூவி பார்த்தீங்க?
ஆ Vanangaan சூப்பரா இருக்கு ப்ரோ.
என்ன மூவி பார்த்தீங்க? எப்படி போனோம்? ஆக்டிங்
செம பிச்சு உதறிட்டு இருக்காரு அவரு. ஆ மியூசிக்லாம் பர்ஃபெக்ட் ப்ரோ.
மியூசிக்லாம்
மியூசிக் வந்து பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் அவ்வளோ மியூசிக் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், படம் பர்ஃபெக்ட்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்
ரெண்டுமே சூப்பரா இருக்கு ப்ரோ.
கிளைமேக்ஸ்ல எப்படி இருக்கு?
கிளைமேக்ஸ் அச்சு தூக்கிட்டு இருக்காங்க, நவுத்திட்டு இருக்காங்க, வேற லெவலு.
சரி ப்ரோ, ஃபேமிலியோட பார்க்கலாமா இல்லை?
ஆ ஃபேமிலியோட பாக்குறது தான் ப்ரோ, எல்லாரும் பார்க்கலாம்.
சரி, okay, thank you.
Thanks bro.
என்ன மூவி பார்த்துறீங்க?
Vanangaan Vanangaan நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு Vanangaan
நீங்களும் வந்து பாருங்க, எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
மூவி பார்த்துறீங்க?
இது Vanangaan நல்லா இருந்தது, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு Vanangaan?
ஃபைட்டும் இருக்கு,
ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு? அரவிந்த்
நல்லா இருக்கு. லாஸ்ட்ல அழுதுனே வந்து நாங்க
மிஸ்கின்லாம் எப்படி பண்ணியிருக்காரு? மிஸ்கின்லாம் எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா தான் பண்ணி பண்ணியிருக்காரு.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மிஸ் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்கலாம்.
சரி சரி, ஓகே, thank you. Movie பார்த்துறீங்க bro?
Vanangaan bro நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா பண்ணியிருக்காரு ப்ரோ.
ஆக்டிங் எப்படி இருக்கு? அரவிந்த்
எல்லாருமே எல்லாருமே செம்மையா பண்ணியிருக்காங்க.
மியூசிக்லாம் தலைவா?
மியூசிக்லாம் சூப்பரா பண்ணியிருக்காங்க, எல்லாமே செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல படம், நல்ல படம்.
கிளைமேக்ஸ்லாம் எப்படி தலைவா இருக்கு?
கிளைம் கிளைமேக்ஸும் சூப்பரா இருக்கு ப்ரோ. நல்ல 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 படம், நல்ல படம். கண்டிப்பா கண்டிப்பா ஃபேமிலியோட கொஞ்சம் டவுட்டு, நீங்க ஃபேமிலினா லேடிஸ் பார்க்க வேண்டிய படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆனா சின்ன பசங்க கூட்டு வர வேண்டாம், ஆனா பார்க்கணும் அவங்களும்.
சரி, ஓகே,
நல்ல படம் தான்.
சரி, ஓகே.
தெரியல எல்லாருமே பார்க்கலாம் தான் நினைக்கிறேன், என்னோட கண் பார்வையில தான் நான் சொல்றேன். ஆனா நல்ல படம் தான், நல்ல எல்லாருமே தெளிவா சரி.
ஜீவனோட மியூசிக்லாம் ஜி ஜி
ஆ நல்லா போட்டிருக்காரு ப்ரோ, நல்லா இருக்கு.
சரி, ஓகே.
பின்னாடி ஒரு மியூசிக்.
நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் சூப்பரா பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது.
நடிப்பு எப்படி ப்ரோ இருக்கு? அரவிந்த்
அருண்ஜி பயங்கரம் பண்ணியிருக்காரு.
மியூசிக் மற்றவங்க எப்படி ப்ரோ பண்ணியிருக்காங்க?
ஆ மிஸ்கின் கூட செமையா பண்ணியிருக்காரு, நல்லா இருந்தது. அவர் கேரக்டர் நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா தான் இருக்கு. படம் பார்க்கலாம், ஒர்த்து தான்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா தான் இருக்கு.